வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய உயிருக்கு என்ன தேவை? இந்த உயிர் என்னென்ன வேலைகளையெல்லாம் செய்து?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
உயிரினங்கள் அனைத்தும் உடல், உயிர் ஆகிய இரண்டையும் கொண்டே வாழ்கிறது. உயிரினங்கள் அனைத்தும் அவற்றின் உயிர்களுக்குரிய உருவத்தில் நமக்கு காட்சி அளிக்கிறது. உயிர் இருக்கும் வரை உயிரினத்தின் உருவம் அழிவது இல்லை. உயிர் வெளியேறிய உடன் உயிரினத்தின் உருவம் அழியத் தொடங்குகிறது. இதிலிருந்து என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? உயிர் தனது தேவையை, நோக்கத்தை நிறைவேற்ற இந்த உடலை வாடகைக்கு எடுத்திருக்கிறது. ஆகவே உயிரின் முதல் தேவை உடல் நல இனிமை வேண்டும் என்று மகரிஷி குறிப்பிட்டிருக்கிறார்கள். உயிருக்கு முதல் தேவை உடல் நல இனிமை என்பதால் உயிரோட முதல் வேலை உடலை பராமரிப்பது ஆகும். உடல் இயங்க தேவையான ஆற்றல் குறையும் பொழுதே உயிர் பசி என்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி சாப்பிட தூண்டுகிறது. உயிரின் தேவைதான் நமக்கு ஆசையாக எழுச்சி பெறுகிறது. உயிரின் இரண்டாவது தேவை, உயிர் எந்த காரணத்திற்காக இந்த உடலை வாடகைக்கு எடுத்திருக்கிறதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவது, அதாவது பிறப்பிலிருந்து விடுதலை பெறுவது. நாம் ஒரு பிக்னிக் போவதற்கு ஒரு ஃப்ளைட்டு, நாலு பஸ்ஸு, ரெண்டு ட்ரெயின் இப்படி பயணம் செய்ய வேண்டியது இருந்தால் எப்படா இது முடியும் என்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பித்துவிடும். அதுபோலவே நமக்குள் இருக்கும் உயிர் ஒரு பிறவியா ரெண்டு பிறவியா, பிறவி பெருங்கடல் என வள்ளுவர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எத்தனையோ பிறவி எடுத்து நம்மிடம் இருக்கிற இந்த உயிர் அறிவால் சிறப்பு பெற்று முழுமை அடைந்து இன்ப துன்ப சுழல் இயக்க தொடராகிய பிறவியை கடந்து விடுபட வேண்டும் என்பதே உயிரின் தேவை என்று மகரிஷி குறிப்பிடுகிறார்கள். இந்த தேவை நிறைவேற அந்த உடல் கெட்டுவிட்டது என தெரிந்தால் உயிர் உடலை விட்டு வெளியேறி வேறு உடலை வாடகைக்கு எடுத்துக்கொள்ளும். ஆக உயிரின் தேவைகள் இரண்டு. ஒன்று உடல் நல இனிமை, இரண்டாவது முழுமை பேறு, அதாவது இறை உணர்வு பெற்று பிறப்பு சுழலில் இருந்து விடுதலை பெறுவது. இந்த இரண்டுமே ஒவ்வொரு மனிதனின் முக்கிய நோக்கங்கள் ஆகும். அதே சமயம் உயிரின் வேலைகளும் ரெண்டு.
முதல் வேலை உயிர் இருக்கிற அந்த உடலை பராமரிப்பது. இரண்டாவது வேலை அந்த உடலுக்கு வெளிச்சூழலிலிருந்து ஏதாவது பாதிப்பு வருமானால் பாதுகாப்பு கொடுத்து உடலை காப்பது. அதாவது ஒருத்தர் கை நம் முகம் முன்னாடி வேகமாக வந்தால் நாம் முயற்சி செய்யாமலேயே கண் எமையை மூடி கண்ணை பாதுகாத்து கொள்வது. உயிரின் வேலைகள் இரண்டு, உடலை பராமரிப்பது, ரெண்டு பாதுகாப்பது. உயிரின் தேவை இரண்டு, உடல் நல இனிமை, முழுமை பேறு. இப்படிப்பட்ட உயிரை நாம் உணரக்கூடிய அகத்தவ பயிற்சிகளை செய்து உயிரின் மதிப்பை உணர்ந்து மதித்து வாழ முயற்சி செய்வோம். வளமுடன் வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.